கவியரங்கத் தலைவரே முத்தையா, நீங்கள் கம்ப பாற்கடலை கடைந்து அமுதெடுக்கும் மத்தையா. கத்தை கத்தையா, கத்தை கத்தையா கவி எழுதும் உன் விரலுக்குள் இவ்வளவு வித்தையா. உன்னிலிருந்து புறப்படும் ஒரு சொல்லும் ஆனதில்லை சொத்தையா. உன் பேச்சு தமிழ் கேட்டால், உன் பேச்சு தமிழ் கேட்டால் பிடிக்கிறது பித்தையா. உன் அதரவழிச் சொற்கள் அபிநயித்து வருகிறதே தைத்தையா. கவிதையா, கருத்தையா, பத்திரிகை எழுத்தையா, எதனை கேட்டாலும் அள்ளி அள்ளி தருகிறாளே அந்த அபிராமிதான் உனக்கு அத்தையா.